Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் செய்ய போகிறோம். ராகியை வச்சு ராகி ரொட்டியும் ராகி தோசையும் செய்ய போகிறோம். வாங்க, ரொம்பவே டேஸ்டான அட்டகாசமான சுவையில் நம்ம இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம்.
தேவையான அளவு நாம் கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாங்க. மாவு எடுத்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு இட்லி சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து
கலந்து விட்டுக்கலாங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டா கொல கொலன்னு ஆகிடும். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம், இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக இதை பிடிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம கையில் குட்டி குட்டியாக தட்டி எடுத்துக்கலாம். அதனால் சின்ன சின்ன சப்பாத்திக்கு மாவு உருட்டுற மாதிரி சின்ன சின்ன பால் சைஸுக்கு நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு ஒரு ஏழு உருண்டை கிடச்சிது. இப்போ இதை தட்டி எடுத்துக்கலாம் வாங்க. அடுப்பு மேலே ஒரு தோசை தவா வச்சுக்கலாம். நான் கல் தவா தான் வச்சுருக்கேன். மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நாம் உருட்டி எடுத்து வச்ச ராகி மாவை ஒன்று ஒன்றா எடுத்து தவா மேலே ஸ்ட்ரெயிட்டாக தட்டி எடுத்துக்கலாம். அப்படி தவா மேலே உங்களுக்கு தட்டை வரலைன்னா ஒரு வாழை இலை எடுத்து அது மேலே எண்ணெய் தடவிட்டு அதில் தட்டி அதுக்கப்புறமா நம்ம தவாவில் சேர்த்துக்கலாம். நம்ம தட்டி வச்ச ராகி ரொட்டிக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ரெண்டு நல்லா வெந்ததும் எடுத்துக்கலாங்க. சூப்பரான ராகி ரொட்டி ரெடிங்க. இதுக்கு நான் இன்றைக்கி தக்காளி காரம் தான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தக்காளி காரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த ரொட்டிக்கு.
அதுக்கப்புறமா இந்த ரொட்டி சுடுறப்ப தான் எனக்கு ஞாபகம் வந்தது, நாம் இந்த மாவை வச்சு தோசையாக ரெண்டு சுடலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ரெண்டு உருண்டை எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவும் நான் சேர்க்கலை. அதில் உப்பு இட்லி சோடா சேர்த்ததோடு சரி. நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்து சூடான கல்லில் தோசை வருதா இல்லையான்னு பார்க்கலான்னு ஊற்றுனேன். சூ ரொம்பவே சூப்பராகவே வந்தது. நல்லா திருப்பி போட கூட ரொம்பவே ஈஸியாக இருந்தது.
ஒரே மாவில் காலையில் ஹெல்த்தியான ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு முடித்தாச்சு. ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ராகி தோசை, ராகி ரொட்டி காலையில் டிஃபனுக்கு உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வேர்க்கடலை சட்னி கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசையும் ஊற்றி எடுக்க ரொம்ப சூப்பராக வந்ததுங்க. என்னோடய ஸ்டைலில் ராகி ரொட்டி, ராகி தோசை காலையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காரத்துக்கும் தோசைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. தக்காளி காரம் எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேனலில் இருக்குது பாருங்கள். பார்த்து நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Ragi Dosa Ragi Roti என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Thank you friends, bye.